வாழ்க்கையில வந்து எல்லாமே சந்தோஷமா இருந்தா என்ன செ- அதாவது வாழ்க்கையே கிடையாது. அது கஷ்டங்க இருந்தா தானே வாழ்க்கை. இன்பத்தையே நினைச்சிட்டு போயிட்டு இருந்தா அது வாழ்க்கையே கிடையாது, கசந்துடும். துன்பங்க இருக்கோ இருந்துதான் ஆகணும். அதுக்காக துன்பத்தை தேடி போக வேண்டாம். பட் வந்தா ரொம்ப நொந்து போக வேண்டாம். சோதனை வரும், சாதனை எப்போ ஆகும்? நீ சோதனையை சந்திச்சாதாயா சாதனை ஆகும். ஆண்டவன் இருக்கான், நல்லவங்க வாழுவாங்க. கொஞ்சம் நேரம் ஆகும், அவ்வளவுதான், அவ்வளவுதான்.